Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜே, என்னப்பா காஃபி குடிச்சிட்டு உனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ உன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிற. என்ன அங்கே இங்கெல்லாம் பார்க்குற? அந்த பக்கம் யாருமே இல்லை, நான் தனியாக தான் வந்துருக்கிறேன். இன்றைக்கி நீ பேசின செக்மெண்ட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குல. லோகன் பாலு, குந்தரு எல்லாருமே உன் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக லைனு கிட்டே நிற்கிறாங்கல்ல. பயமாக இருக்கா? இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சுமக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். உன்கிட்ட இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்கும்போது எனக்கு என்னமோ ஐசி டைட்டில் மாதிரி தெரியுது. ஒருவேளை டாக்டிங் டைட்டிலாக இருக்குமோ? சரி ஜே, நீ கொஞ்சம் ரெடியாக இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்த எதிரிகள் உனக்கு அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு சில ஃபேக்ட்ஸை சொல்கிறேன். ஃபேக்ட் நம்பர் 1, பிரான் பிரேக்கர் இன்றைக்கி உன்னை எதிர்த்து மோத போகிற போது நீ அவன்கிட்ட தோற்று போக போகிற. ஃபேக்ட் நம்பர் 2 என்னென்னா, நீ ஒரு வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் தோக்க போகிற. ஃபேக்ட் நம்பர் 3 என்னென்னா, பிரான் பிரேக்கருக்கு உன்கிட்ட இருக்கிற ஹெவி வெயிட் டைட்டில் தேவை இல்லை, அவன் உன் கதையை முடிக்கணும். ஃபேக்ட் நம்பர் 4, பிரான் பிரேக்கரோடைய ஆசை என்னென்னா, செட் ஃப்ரீக்கிங் ராலின்ஸ் கிட்ட இந்த டைட்டில் போகணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய ஆசை. எனக்கும் அதுதான் ஆசை, ஏன் இந்த மக்களுக்கும் அதுதான் ஆசை. ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் யாருக்கிட்ட இருந்தால் நல்லா இருக்குன்னு மக்களுக்கு தெரியாதா? ஸோ இந்த டைட்டில் மாதிரியே ஆகணும். என்ன இந்த ஸ்டோரி லாங் டைம் ஸ்டோரி ஆக போகுது. ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. பரவாயில்ல, செத் ரோலின்ஸ் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஜே, நீ வந்து முதல்ல லோகன் பாலை எதிர்கொள்ளு. அதில் உன் டைட்டிலை நீ ரீட்டைன் பண்ணிட்டேன்னு வையேன், அப்போ சக்ஸஸ்ஃபுல்லி அடுத்த நபராக குத்தர் இருக்கிறான். கோந்தரையும் நீ வீழ்த்திட்டேன்னு வையேன், மீண்டும் கொஞ்சம் சான்ஸ் கம்மி தானே இந்த தடவை. அப்படி வீழ்த்திட்டேன்னா கண்டிப்பாக இந்த பக்கம் செட் ஃப்ரோக்கிங் ராலன்ஸ் இருப்பார். உன்கிட்ட இருக்கிற டைட்டிலை பிடுங்கிறதுக்காக நிற்பார். ஸோ நீ முதல்ல போய் பிரான் பிரேக்கர் கூட மோது. அவன் அடிக்கிற அடியில் நீ உசுறு பொழக்கிறியான்னு பாரு. அப்படி உசுறு பொழைச்சிட்டேன்னா நீ டேரெக்டாக சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு போய் சண்டை போடு, லோகன் பால் கிட்ட மோது, இல்லை தோற்றுப்போ. நீ சாம்பியனாரு இல்லாமல் போ. இப்போ உன்கிட்ட சாம்பியனாக இருக்கிறதுனால மட்டும்தான் நான் அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கிறேன். மற்றபடி உன்கிட்டலாம் பேச மாட்டேன். <laughs> See you. இது ஒரு லாங் டைம் ஸ்டோரியாக இருக்க போகுது இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக. கூடிய சீக்கிரம் சித்தரசம் உன்கிட்ட வரப்போகிறாரு. அண்ட் இந்த காஃபி இவ்வளோ நாளாக நான் குடிக்காமல் வெயிட் பண்ணனே, அதே மாதிரி செத் ரோலின்ஸ் வெயிட் பண்ணுவார்னு நினைக்காத. எப்போ வேணாலும் உனக்கு தாக்குதல் நடக்கலாம். கொஞ்சம்.